ஒவ்வொரு கணவனும் மனைவிக்கு செய்ய வேண்டிய ஐந்து மிக முக்கியமான கடமைகள் ஒரு சகாவி நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அழகி வசல்லம் இடத்துல வந்து கேட்கிறாங்க நாயகமே என்னுடைய திருமணத்திற்கு பிறகு என்னுடைய மனைவியோடு நான் எவ்வாறு நடந்து கொள்வது அவருடைய கடமைகள் என்ன என்பதாக கேட்டாங்க அப்புறம் சல்லாஹு அழகி வசல் அவர்கள் இந்த ஐந்து விஷயத்தை சொல்லி கொடுக்குறாங்க முதலாக சொன்னாங்க நீ உண்ணும்பதை உன்னுடைய மனைவிக்கும் உணவு கொடு என்பதாக சொன்னாங்க நாம் ஏதாவது சாப்பிடுறோம் என்பதாக சொன்னால் நம்முடைய மனைவி மக்களுக்கும் நல்ல உணவுகளை கொடுக்க வேண்டும் இரண்டாவதாக சொன்னார்கள் நீ ஆடை அணியும் பொழுது அவளுக்கும் ஆடை வழங்க வேண்டும் என்பதாக சொன்னாங்க நாம் நல்ல துணிகள் போடுகிறோம் என்பதாக சொன்னால் நம்முடைய மனைவிக்கும் நல்ல துணியை வாங்கி தர வேண்டும் இது இரண்டாவது கடமை மூன்றாவதாக நபிகள் நாயகம் சொன்னார்கள் செல்லும் அடிக்காதீர்கள் அதாவது மனைவிக்கு ஒருபோது நம்ம அடிக்கக்கூடாது அவங்கள்ட்ட நல்ல முறையில் பேச வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் செல்லல்லாகும் அழைவசல்கள் சொன்னார்கள் நாம இன்னைக்கு நம்முடைய மனைவி மக்களோடு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சின்ன சின்ன விஷயத்தில் அடிக்கிறோம் அவங்க மீது கோபிக்கிறோம் கோச்சு இதெல்லாம் செய்யக்கூடாது மனைவிமார்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் அதே மாதிரி மனைவிமார்களும் கணவர்களோடு நல்ல வாழ வேண்டும் நான்காவதாக நபிகள் நாயகம் செல்லல்லாகும் ஆயிலங்கள் அவர்கள் சொன்னார்கள் வல்தொகப்பே நீங்கள் உங்களுடைய மனைவியை கேவலமான வார்த்தைகளை கொண்டு பேசாதீர்கள் கேவலமான வார்த்தை திட்டுறது கெட்ட வார்த்தையில் பேசுகிறது மனைவியோட அப்படியெல்லாம் நடந்து கூடாது நல்ல வார்த்தைகளாக அப்பண்பான வார்த்தைகளாக செல்லமான வார்த்தைகளாக அவங்களை கூப்பிடுவாங்க உங்களுடைய மனைவிமார்களை செல்லமான வார்த்தைகளாக கூப்பிடுங்க இன்ஷால்லா அல்லா உங்களுக்கு மத்தியிலே ஒரு அன்பை பாசத்தை உண்டாக்கிடுவான் இஷா ஐந்தாவதாக நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள் உங்களுக்கு மத்தியில் ஏதாவது சலசலப்புகள் ஏற்பட்டால் அது உங்களுடைய வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கோங்க உங்களுடைய விஷயத்தை வெளியே கொண்டு போகாதீங்க மக்கள் மத்தியில் சொல்லாதீங்க தேவையில்லாமல் நம்முடைய வீடுகளில் கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு நம்ம நாலாவதாக வெளியிலிருந்து ஆள் கூப்பிட்டு வரக்கூடாது பிரச்சனை பெருசாகிவிடும் அந்த மன கணவன் மனைவி பிரிவதற்கு அவர்களே காரணமாக ஆகிவிடுவார்கள் எனவே சொன்னார்கள் எந்த விதமான சலசலப்புகள் கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏற்பட்டாலும் அது உங்களுடைய வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கோங்க உடஞ்சளவுக்கு சீக்கிரமாக அதை திருத்தி அதை நீங்கள் ரெண்டு பேர் ஒற்றுமையாக சேர்ந்து வாழுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் சொல்லு வாழ்வாக சொன்னார் எனவே கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் இது முக்கியமான கடமைகளாக இருக்கிறது நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்பதாக சொன்னால் கணவன் மனைவி இடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் அதே சமயத்தில் மனைவியும் கணவன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் இதை விளங்கச் செய்வானாக அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியம் தந்து அருள்வானாக ஆவேன் இந்த ஹதீஸ் அபு தாவுத் இபுலு மாஜா அஹமத் நசாயி ரியாது சாலிஹின் போன்ற பதிவாக பதிவாகிறது